டே 2ஓட first second round match Vadamalapur versus Vadakadu. So இந்த மேட்ச்சுக்கு 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்கும்போது 3 பால் யூஸ் பண்ணோம். டாஸ் வின் பண்ணி வடகாடு பேட்டிங் சூஸ் பண்ணுறாங்க. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் மேட்ச்னா ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சேசு, நான் ஸ்ட்ரைக்கில் பிரபாகர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட லெஃப்ட் கார்த்தி வந்திருக்காரு. ஓவர் ஸ்ட்ரைக்லேருந்து first over first one quick வருங்க. பின்னாடி வந்து திருப்பிட பார்த்தாரு, டாட் பாலா மாறிடுச்சு. முதல் பாலே டாட் பாலோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே லெஃப்ட் கார்த்தி. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சுங்க. பால் கிரியேட் பண்ணி சூப்பர் ஆடினார்னே சொல்லலாம். ஆஃப் சைடில் கேட்சுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும், பிடிக்கல, அங்கே மிஸ் பண்ணிட்டாங்க. லைஃப் கிடைக்குன்னு தான் சொல்லணும் இங்கே பேட்ஸ்மேனுக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்டம்ப் லைனில் போட்டாரு. சான்ஸ் ஃபார் பேக்கப் ஃபீல்டர், நல்ல சேவ் இங்கே. அப்படிங்கிறப்ப இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா இல்லைங்க. குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ரிமைனிங் என்ன 3 பால் இருக்க போது ஸ்ட்ரைக்கில் இருக்குது Sesu. Fourth one full toss ball, ball create பண்ணி ஆஃப் சைடில் கரெக்டாக கனெக்ட் பண்ணாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். முதல் பவர் பிளேயை யூஸ் பண்ணி முதல் பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே Sesu. Next one top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்க பார்த்தா நல்ல டேக் இங்கே சூப்பராக போய் பிடிச்சிருக்காரு. ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரிமைனிங் ஒரு பால் இருக்க போது என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே ரகு வந்திருக்காரு. First over last one ball quick வருங்க. சூப்பராக போட்டார். வித்தே கொடுக்காத பந்து யாக்கிங் லென்த்தில். ஸோ டாட் பால் மாறிச்சு. இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 7 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடகாடு.
அணியின் எண்ணிக்கை 7.
ஸோ மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போல ராஜா வந்திருக்காரு. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் முதல் பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு. ஸோ ஒரு பவுன்ஸ், அதன் காரணமாக ஒயிட் கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. ஒய்டு 1 பவுன்ஸ் வார்னிங். போன பால் ரேட்டு ஃபர்ஸ்ட் ஒன் பால் அடிச்சிருக்காருங்க. மிட் விக்கெட்ல சான்ஸ் ஃபார் தாண்டி போகும் தான் நினைக்கிறேன். கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா வெளில தான் போய் விழுந்திருக்கு. முதல் பாலே ஆறோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன். பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுக்குறாருன்னே சொல்லலாம் இங்கே.
அடிச்சிருக்காருங்க.
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினாருங்க. சுவிட்சுக்கு திரும்பினதை பார்த்து காலிலே கொண்டாந்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம் இங்கே ராஜா. டாட் பாலா மாறிடுச்சு. ஸோ போன பால் 6 அடிச்சிருந்தாலும் இந்த பால் கம்பேக் கொடுத்து டாட் பாலை போட்டு கொடுத்துருக்காரு இங்கே Raja. Third one step out பண்ணி போனாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து சூப்பராக போட்டாருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி இதுவும் டாட் பாலா மாறிடுச்சு. பேக் டு பேக் 2 டாட் பாலை போட்டு கொடுத்துருக்காரு இங்கே Raja. Fourth one full toss ball, ball create பண்ணி லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு. தரையோட தரையா உருண்டு போகுது. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்களா பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹேண்ட் வரல எடுக்கல அப்படிங்கிறப்ப கம்பல்சரியாக 2 ரன் ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். Fifth one leg cutter variation தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப லெக் சைடில் தரையோட தரையா உருண்டு போகுது. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். Second over last one ball ஸ்ட்ரைக்கில் இருக்கு. சான்ஸ் ஃபார் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களா பார்த்தா யாருமே இல்லை அப்படிங்கிறப்ப கட் ஆயிடுச்சுங்க. ஸோ கட் ஆகி டிவைட் ஆனதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்ல ரன்னிங்க. இந்த 2 ரனோட 2 ஓவர் எண்ட் ஆகுது. 2 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. 2 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 18 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடகாடு. ஸோ மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட நந்து வந்திருக்காரு. ஒரு ஆல்ரவுண்டர்னே சொல்லலாம். Third over first one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. தெளிவாக கனெக்ட் ஆகல. மிடான்ல நல்ல சேவ் இங்கே. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ விக்கெட்ல ரகு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. முதல் பாலே சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்கன்னு சொல்லலாம் Nandu. Second one no ball, கண்டிப்பாக நோ பால் தாங்க. பேக்கப் ஃபீல்டர் கையிலே கொடுத்துருக்காரு இங்கே.
ஸோ போன பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்கும் போது என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். ஃப்ரீ ஹிட் பால் இலவச பந்து ஸ்டெம் லைனில் போட்டாரு, எடுத்து அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமான்னு பார்த்தா வெளில தாங்க போய் விழுந்திருக்கு. ரெண்டாவது ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன் ஃபயர்னே சொல்லலாம்.
ஃப்ரீ பால் இலவச பந்து ஸ்டம்ப் லைன்ல போட்டாரு, எடுத்து.
தேர்ட் ஒன் குயிக்கர் ஒன்ங்க பால் கிரியேட் பண்ணி இதையும் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல பவுண்டரிக்கான வாய்ப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா பால் வரைக்கும் போய் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க, பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ போன பால் ஆறு, இந்த பால் ரெண்டே பால்ல 10 ரன் கொண்டு வந்தாரு இங்கே பேட்ஸ்மேன். ஃபோர்த் ஒன் ஸ்டெம் லைனில் போட்டாருங்க, ஸ்டெம்பை கழட்டிட்டாரு. ஸோ ரிவெஞ்ச் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும் இங்கே நந்து. பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பால 6 4ன்னு விட்டு கொடுத்திருந்தாலும் அடுத்த பால விக்கெட்டை மாற்றி கொடுத்துருக்காருங்க நந்து. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் இங்கே விக்கி வந்திருக்காரு. ரிமைனிங்னா 2 பால் இருக்கு, என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். ஃபிஃப்த் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் சான்ஸ் for பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமா, சேவ் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தா நல்ல சேவ் இங்கே சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு லெஃப்ட் கார்த்தி. ஸோ என்னதான் சேவ் பண்ணி கொடுத்தாலும் இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. டைமிங் யூஸ் பண்ணி 2 ரன் மட்டும். ரிமைனிங்னு ஒரு பால் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா பால் வரைக்கும் போய் ட்ரா பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கிடைக்குது. இங்கே பிடிச்சி அடிச்சாரான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. 3 ஓவருக்கு 3 விக்கெட் லாஸ் பண்ணி 32 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடகாடு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் கூட ரெங்கா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Vicky. Last over first one stump line தாங்க போட்டார், உடம்புல தான் பட்டிருக்கு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒன்று கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு ரன் மட்டும். ரொம்ப நேரமாக நான் ஸ்ட்ரைக்லேயே இருந்த சுபாஷ் இப்போ ஸ்ட்ரைக்கு வந்திருக்காரு. ரிமைனிங் 5 பால் இருக்கு, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். Last over second one short pitch ball battle நிற்கு நல்ல டேக்கனுங்க. ஸோ முதல் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு இங்கே சுபாஷ். ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே பாலாஜி வந்திருக்காரு. ரிமைனிங் 4 பால் இருக்கு, என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். மேட்சுக்கான தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தெளிவாக கனெக்ட் ஆகலை, மிடான்லேயே இருக்கும். தரட தரையாக உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ராஜா நல்ல ஸ்டாப்புங்க. இங்கே ஒரு ரன்னுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா 1 2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் குயிக்கர் ஒன்னு சொல்லாங்க, எடுத்து அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா 1 பவுன்ஸ்ல அங்கே லெஃப்ட் கார்த்தி நல்ல சேவ். இங்கே 1 2 கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க. நல்ல ரன் இங்கே ஓடி வந்துட்டாங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஸோ அம்பையர் செக் பண்ணி விக்கெட் கொடுத்துருக்காங்க. விக்கெட்ல விக்கி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒரு ரன் மட்டும், ஒரு ரன் ஒரு விக்கெட். ஸோ லாஸ்ட் 2 பால் ஸ்ட்ரைக்ல இருக்கிறது பாலாஜி, என்ன பண்றாரு பார்ப்போம். ஃபிஃப்த் ஒன் ஷார்ட் பிச் பாலுங்க, வர விட்டு அடிக்க பார்த்தாரு. நல்ல டேக்கன் இங்கே சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காருங்க கீப்பர். ஸோ எக்ஸலன்ட் டேக்கன், டைவ்லாம் அடிச்சு பிடிச்சி கொடுத்துருக்காரு. பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரிமைனிங் ஒரு பால் இருக்கு, என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்ல new batsman lefty. Last one ball வர விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்குமான்னு பார்த்தா தாண்டிருச்சு. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு ரன்கான வாய்ப்பா இருக்கும். சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங்க. ஸோ இந்த 2 ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆகுது. 4 ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. 4 ஓவருக்கு 4 விக்கெட் லாஸ் பண்ணி 38 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடகாடு. 39 டார்கெட் ஃபார் வடமலாப்பூர். இப்போ 4 ஓவருக்கு 39 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் நந்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சுபாஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்லேருந்து first over first one Short pitch பாலுங்க, வர விட்டு அடிச்சிருக்காரு. பால் கிரியேட் பண்ணி நல்லாவே ஆஃப் சைடில் கண்டிப்பாக பவுண்டரியாக இருக்கும். முதல் பவர் பிளே அதன் காரணமாக முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராரு இங்கே ராஜா.
தான் சந்தித்த முதல் பந்திலே 4 அடித்த அந்த வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
செகண்ட் ஒன் ஸ்டெம் லைனில் போட்டாருங்க. எட்ஜாயி பிகின் the ஸ்டெம்ல சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாங்களா சேவ் பண்ணுறாங்களா பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல த்ரோவும் கூட, ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் நந்து குயிக்கர் ஒன்றுங்க சென்சிபிளாக ப்ளே பண்ணாரு. பாயிண்ட்ல நல்ல சேவ்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. த்ரோ தப்பான த்ரோ.
ஆக அங்கே வீரர்களுக்கு தடுமாற்றம்.
ரெண்டாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லை, ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க.
ஆனாலும் ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு அடிக்க பார்த்தாருங்க. குயிக்கர் ஒன்னே சொல்லலாம். டாட் பாலா மாறிடுச்சு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் வாய்ப்பில்லை.
ஸோ ரொம்ப நேரம் கண்டு ஒரு டாட் பாலை பதிவு பண்ணி குடிச்சிருக்காரு இங்கே சுபாஷ். ஸோ ரெவனிங்னா 2 பால் இருக்கு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Raja. Fifth one again low கெப்டா போட்டு இதையும் டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே சுபாஷ்.
நன்றாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும்.
First over last one ball. Again step out பண்ணி போனாரு. பவுலரே கலெக்ட் பண்ணி கொடுத்துறாரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ கடைசி 3 பாலா டாட் பாலா போட்டு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் இந்த ஓவர் சுபாஷ்.
Dot ball.
So இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாம 6 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். செகண்ட் இன்னிங்ஸோட செகண்ட் ஓவர் போட பாலாஜி வந்திருக்காரு. ஸ்டைலில் இருக்கிறது Nandu. Second over first one short pitch ball வர விட்டு அடிச்சிருக்காரு. மிடானில் கேட்சுக்கான வாய்ப்பா இல்லை தாண்டி போகுதான்னு பார்த்தா 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸில் சேவ் பண்ணி கொடுக்குறாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்? ஒன்றா இரண்டா?
அப்படிங்கிறப்ப இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. நல்ல த்ரோவும் கூட, 2 ரன் மட்டும். செகண்ட் ஒன் அகைன் குயிக்கர் ஒன்னுங்க. யாக்கிங் லென்த்ல வித்தே கொடுக்காத பந்து மிடானில் தரையோட தரையாக உருண்டு போகுது.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
இங்கே நல்ல சேவ் ரகு.
அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வராங்க பார்த்தா ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஷார்ட் பீச்சுங்க சூப்பராக போட்டார். ஒரு ஷார்ட் பீச் பாலா டாட் பாலா மாறிடுச்சு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஃபோர்த் ஒன் அகைன் வர விட்டு கட் பண்ண பார்த்தாரு. அகைன் ஒரு ஷார்ட் பீச் பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பால்.
கண்டினியூஸாக 2 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பாலாஜி. ஃபிஃப்த் ஒன் வர விட்டு ஸ்கூப்புக்கான try. Chance for behind the ஸ்டம்ப்ல பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்குமான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஸோ ஐடா யூஸ் பண்ணி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராருன்னே சொல்லலாம் இங்கே Raja.
4.
Second over last one ball வர விட்டு அடிச்சிருக்காருங்க. இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே
அப்படிங்கிறப்ப லைனில் அடிச்சு கீழே கிடக்கு. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறாங்களா பார்த்தா எடுக்கிறதுக்கு இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
இன்னொரு தடுமாற்றம். எத்தனை ஓட்டங்கள்?
2 ரன் மட்டும். ஸோ இந்த 2 ரனோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 15 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். ஸோ ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 24 அடிக்கணும். தேர்ட் ஓவர் கூட ரகு வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Nandu. Third over first one short pitch ball வர விட்டு அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
இங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. நல்ல டேக் அண்ட் சூப்பராக பிடிச்சி கொடுத்துட்டாரு. ஸோ மூணாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு இங்கே நந்து.
விக்கெட் என்ற முறையில் அந்த பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு முதல் பாலே இங்கே ரகு.
அந்த பேட்ஸ்மேன் செய்வாங்க.
ஸோ நெக்ஸ்ட் நீங்க பேட்ஸ்மேனா இங்கே லெஃப்ட் கார்த்தி வந்திருக்காரு. ரகுவோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் ஒன்ங்க. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
சான்ஸ் ஃபார் அங்கே விக்கி. நல்ல ஸ்டாப்.
அங்கே தடுக்கப்பட்டு
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்குமான்னு பார்த்தா 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. பிடிச்சி அடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த இடத்துல விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும்.
இன்னொரு தடுமாற்றம். எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ 2 ரன் மட்டும். தேர்ட் ஒன் Chance for கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டார் கீப்பர். அப்படிங்கிறப்ப இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா இல்லைங்க, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. Not out. Fourth one முன்கூட்டியே ஷஃபில் பண்ணி போனார், ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல. மிடான்ல நல்ல சேவ்.
அடிக்கப்பட்ட பந்து என்ன ஆக போகிறது?
இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துட்டாங்க.
விக்கெட்.
ஸோ துரிதமாக வேலை பார்த்து பிடிச்சி அடிச்சிருக்கான்னு தான் சொல்லணும். இங்கே ரகு விக்கெட்ல லெஃப்டி கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட் என்ற முறையில் அந்த பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார். அடுத்த பேட்ஸ்மேன் வாங்க.
ஃபிஃப்த் ஒன் பால் கிரியேட் பண்ணி ஏந்தி விட்டுருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுக்குறாருன்னு பார்த்தா சேவ் பண்ணி உள்ள போட்டிருக்காருன்னு தான் நினைக்கிறேன் இங்கே. ஸோ இன்னமும் போய் பாலை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்? இரண்டு தடுமாற்றம்.
மூணாவது ரனுக்கான வாய்ப்பும் மாறிடுச்சுங்க. ஸோ 3 ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. நல்ல ரன்னிங் இங்கே.
எத்தனை ஓட்டங்கள்?
தேர்ட் ஓவர் லாஸ்ட் ஒன் பால் வர விட்டு அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்காது.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
கண்டிப்பாக சேவ் பண்ணுவாரா பார்த்தா பால் வரைக்கும் போய் அங்கே நல்ல சேவ்.
ஒன்றா, இரண்டா, மூன்றா?
இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும்.
எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ இந்த 2 ரன்னோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 3 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 22 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். ஸோ ரிமைனிங் இருக்க ஒரு ஓவருக்கு 17 ரன். பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குது. 6க்கு 17. ஸோ மேட்ச் இங்கே 6க்கு 17 மாறிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜா, பவுலிங்கில் Sesu. First one full toss ball, chance for no பாலுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நோ பால் கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க, ஒரு ரன் மட்டும். ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் இங்கே ராஜா. போன பால் நோ பால் ப்ளஸ் ஒரு ரன் ஓடி இருக்காங்க, 2 run. So free hit continue ஆகுது. ஃப்ரீ ஹிட் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜா. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இலவச பந்து எதிர்த்து அடிச்சிருக்காரு. தெளிவாக கனெக்ட் ஆகல. லாங் ஆஃப்ல பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்காது. அங்கே ரகு இருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. 2 ரனுக்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். நல்ல த்ரோவும் கூட. 2 ரன் மட்டும். ரிமைனிங் இருக்க 5 பாலுக்கு 13. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா 1 பவுன்ஸ்ல தாண்டி பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா டிவேட் ஆயிருச்சுங்க. ஸோ ரகு போய் ஸ்டாப் பண்றதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். 4க்கு 11. தேர்ட் ஒன் குயிக் வருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் இதுவும் லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்காது. அகைன் ரகுவை தேடியே போயிருக்கு. இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்களா ரெண்டு அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 அவுட்டா மாறிடுச்சு. ஸோ 2 அவுட்ல ராஜா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
1 ரன் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே ரங்கநாதன் வந்துட்டாரு. 3 பாலுக்கு 10 ரன். 3 பாலுக்கு 10 ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க வடவானப்பூர். அதை தடுத்தா வின் பண்ணுவாங்க வடகாடு. ஃபோர்த் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகல. ஸோ கீப்பரே போய் சேவ் பண்ணுறாரு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ்.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ ரிமைனிங் இருக்க 2 பாலுக்கும் 9 ரன் அடிக்கணும். கண்டிப்பாக 2 பாலுக்கு 2 ஷாட்டு அடிக்கணும். கண்டிப்பாக பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்லேயே இருக்கணுங்க. ஃபிஃப்த் ஒன் மறிச்சு போய் அடிச்சிருக்காரு. தெளிவாக கனெக்ட் ஆகல.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
மிடான்ல தரையோட தரையாக உருண்டு போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா போயிருச்சா?
நான்காகுமா?
போயிருச்சுங்க பவுண்டரி.
4.
ஸோ பவுண்டரி போயிருக்கீங்க. ரிமைனிங் இருக்க ஒரு பாலுக்கு 5 ரன் அடிக்கணும். பாப்பா மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. மேட்ச் ஆன் கேம் ஆன் தான் சொல்லணும். ஒரு பாலுக்கு 5 ரன் அடிப்பாங்களா? ரிமைனிங் இருக்க ஒரு பாலுக்கு 5 ரன் அடிக்கணும். 4 ரன் அடிச்சா அந்த மேட்சை ட்ரா பண்ணுவாங்க. 5 ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க வடமலாப்பூர். அதை தடுத்தா வின் பண்ணுவாங்க வடகாடு. லாஸ்ட் ஒன் பால் என்ன பண்ண போறாரு? ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகல, கையிலே போயிடும். சான்ஸ் ஃபார் விக்கெட்டை மிஸ் பண்ணாலும் அங்கே மேட்சை மிஸ் பண்ணல, வடகாடு வின் பண்ணிட்டாங்க.